கோபத்தின் விளைவு. விஜயநகர அரசில் ராமன் என்ற செல்வந்த வணிகர் வாழ்ந்து வந்தார். அவர் வணிகத்தில் மிகவும் சிறந்தவர். ஆனால் அவருக்கு ஒரு பெரிய குறை இருந்தது. அவர் எப்போதும் கோபத்துடன் கர்வமாகவும் பேசுவார். ராமன் தனது பணத்தை நம்பி தனது கோபத்தால் மற்றவர்களை புண்படுத்துவார். ஒரு நாள் மன்னர் கிருஷ்ணதேவராயருக்கு ராமனின் நடத்தை குறித்து புகார்கள் வந்தது. மன்னர் ராமனை ஒரு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். அதற்காக அவர் தனது புத்திசாலியான அமைச்சர் தெனாலிராமனிடம் அதற்கான பொறுப்பை கொடுத்தார். tenaliraman ஒரு யோசனை செய்தார். அவர் ராமனை சந்தித்து அரண்மனைக்கு ஒரு சிறப்பு நிகழ்ச்சிக்கு தீவிரமாக அழைத்தார். அங்கு ராஜ்யத்தின் மிகவும் சிறந்த நபர்கள் கௌரவிக்கப்படுவர் என்று கூறினார். ராமன் தாப்ஸ்னி தன்னுடைய பெருமையை நிரூபிக்க சிறந்த சந்தர்ப்பம் கிடைத்தது என்று எண்ணி விழாவில் கலந்து கொள்ள ஒப்புக்கொண்டார். அந்த நாள் வந்தது. ராமன் அரண்மனையில் வருகையிட்டார். தன்னுடைய புகழைப் பற்றிச் சொல்லப்படும் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அரண்மனையில் உள்ள யாரும் அவரை சிரமம் கொண்டு வரவேற்கவில்லை. பதிலுக்கு மக்கள் அசட்டுத்தனமாக பேசிவிட்டு அவரை தவிர்த்தனர். அதிர்ச்சியடைந்த ராமன் தெனாலிராமனை அணுகி, என்ன பிரச்சனை? எல்லோரும் என்னை ஏன் தவிர்க்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு tenaliraman சிரித்து, ராமா, நீ பணக்காரர் என்பதை விட உன் கோபத்தை அவர்கள் நினைவில் வைத்திருக்கிறார்கள். நீ எப்போதும் கோபத்துடனும் கர்வமாகவும் பேசுவதால் அவர்கள் புண்பட்டுள்ளனர். அதனால் அவர்கள் உன்னை புறக்கணிக்கின்றனர் என்று கூறினார். அதைக் கேட்டு ராமன் வெட்கப்பட்டார். அவர் தனது கோபமான நடத்தை காரணமாக இவ்வளவு கடுமையான விளைவுகளைச் சந்தித்தார் என்பதை உணர்ந்தார். tenaliraman கூறினார், ஒருவரின் உண்மையான செல்வம் அவரது பணமல்ல, அவருடைய ஒழுக்கம் மற்றும் நடத்தைதான். நீங்கள் மற்றவர்களை மரியாதையாகவும் அழகாகவும் நடத்த வேண்டும். அந்த நிமிஷத்தில் ராமன் உணர்ந்தார். அவர் அன்றிலிருந்து யாரிடமும் கோபத்துடன் பேசாமல் அனைவரையும் மரியாதையாக நடத்தத் தொடங்கினார். காலப்போக்கில் அவர் தன் செல்வத்திற்காக மட்டுமல்ல, அவரது நல்ல ஒழுக்கத்திற்காகவும் மக்களின் மதிப்பையும் நம்பிக்கையையும் பெற்றார். கருத்து: பணத்திலிருந்து மரியாதை கிடைப்பதில்லை. உண்மையான மரியாதை பிறரை கண்ணியமாகவும் தாழ்மையாகவும் நடத்துவதால் கிடைக்கிறது.